இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி ஒன்பது ஜூன் ஞாயிற்றுக்கிழமை, பிரதமை துவிதியை, பூராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை மூணு முப்பதிலிருந்து நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் இன்பம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் வரவு, கடகம் உயர்வு, சிம்மம் வெற்றி, கன்னி பீடை, துலாம் பகை, விருச்சிகம் தாமதம், தனுஷு ஆதாயம், மகரம் ஆதரவு, கும்பம் முயற்சி, மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.